இன்றைக்கி மேரேஜை சேர்த்து வைக்கிறது நிறைய கம்பெனிகள்லாம் வந்தாச்சு. இந்த இதில் ரிஜிஸ்டர் பண்ணுங்க, அந்த ரிஜிஸ்டர் பண்ணுங்க, பெரிய பெரிய விழாக்கள்லாம் வருது. அதுக்கப்புறம் அந்த விழாக்கள்லையே அவங்களுடைய மன வாழ்க்கை நிர்ணயமாக போது அந்த விழாக்களில் ஒரு நல்ல தம்பதிகள் ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சிப்பாங்க, மேரேஜ் பண்ணிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கும். So you have to get the help of elders, people in the society, counsellors. இதெல்லாம் ஒன்றுமே இல்லையா, அட்வொகேட், லாயர்ஸ். வாழ்க்கையில் எதை சீரியஸாக எடுத்துக்கிடணும், எதை விளையாட்டாக எடுத்துக்கிடணும், யாரோட விளையாடலாம், எதோட விளையாடலாம், இதில் நமக்கு புரிதல் இருக்கணும். சில விஷயங்களை சீரியஸாக தான் எடுத்துக்கிடணும், எல்லாத்தையுமே விளையாட்டாக எடுத்துக்கூடாது. நான் எதுக்காக இந்த பீடிகையோடு ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா, மேட்ரிமோனியல் டிஸ்பியூட்ஸ் போய் பார்த்தீங்களான்னா ஒரு வார்த்தை யூஸ் பண்ணுவாங்க, மென்டல் டார்ச்சர் என்று. மன ரீதியாக உளைச்சல், துன்புறுத்துதல். ஒரு ப்ராப்பர்ட்டி டிஸ்பியூட் இருக்குது, இல்லை ஏதோ ஒரு கான்ட்ராக்ட் டிஸ்பியூட் இருக்குது, இல்லை சேல் டீடு அவர் எழுதி கொடுத்துட்டு நிலத்தை கிரயம் பண்ணி கொடுக்க மாட்டேன்றாருன்னா அது ஒரு விஷயம். ஆனால் வாழ்க்கையே பிரச்சனையே போச்சேன்னா, கல்யாணம் பண்ணும்பொழுது இஷ்டப்பட்டு தானே பண்ணிக்கிறாங்க. அது லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்களோ அல்லது பெரியவங்க பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்களோ, அந்த நேரத்தில் பிரியணுன்ற மனசு யாருக்குமே அநேகமாக இருக்காது. ஆனால் சப்சிக்வெண்ட் டெவலப்மெண்ட் பார்க்கும்போது அது மென்டல் டார்ச்சர். எனக்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாரு. அவர் என்ன சொல்கிறாரு, சார் என் தங்கச்சி கல்யாணம் பண்ணி வச்சேன், நல்ல பையன்தான், அவரும் விருப்பப்பட்டு தான் கல்யாணம் பண்ணிட்டாரு, கல்யாணம் ஆகி ஆறு மாதம் கூட ஆகலை, அவர் வாழ மாட்டேன்ட்டார் சார். என்னப்பான்னு கேட்குறேன், ஒரு காரணமே இல்லை, ஆனால் வாழ மாட்டேன். அந்த பொண்ணு நல்லவங்க தான், ஆனால் எனக்கு வாழ பிடிக்கலை, வருத்தப்படுறாரு. அந்த பக்கம் ஸ்டோரி நான் கேட்கல, இவர் சொல்கிறத நான் வச்சு சொல்கிறேன். நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடி மௌனராகம்னு ஒரு படம் வந்தது, ரேவதி அண்ட் மோகன் நடித்த படம். அந்த படத்தை போய் பாருங்கள், மென்டல் டார்ச்சர்னா என்னன்னு நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா, ஒரே ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம உரிமைக்காக நம்ம போராடணும். தப்பு பண்ணுறது கணவனா மனைவியா பெரியவங்களா யாராக இருந்தாலும் நம்ம உரிமையை நிலைநாட்டணும். இதுக்கு போய் அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருந்தால் பிரயோஜனம் கிடையாது. அட்வைஸ் வேணும், கவுன்சிலிங் வேணும். சாம பேத தான தண்டம் சொல்லுவாங்க. ஒன்று பெரியவங்களுக்கு பயப்படணும், இல்லை மனசாட்சிக்கு பயப்படணும், இல்லை சமுதாயத்துக்கு பயப்படணும். இது எதுவுமே பயப்படலையா? சட்டத்துக்கு பயப்பட வைக்கணும். இந்த பிரச்சனை நிறைய பேருக்கு வருது. கணவன் அடித்து துன்புறுத்துறாரு, என்ன செய்யறதுன்னு தெரியல, ஓன்னு அழறாங்க. அதே மாதிரி மனைவி மூலமாக மன உளைச்சல் வருது கணவன்மார்களுக்கு, ஓன்னு அழறாங்க. இது அழுது இல்லை புலம்பி ஒரு பிரயோஜனமும் கிடையாதுங்க. உடம்புல பயம் இருக்கணும். நான் ஏற்கனவே சொன்னேன், ஒன்று கடவுளுக்கு, சத்தியத்திற்கு, மனதிற்கு பயப்படணும், இல்லை சட்டத்துக்கு பயப்படணும். ரெண்டுத்துக்குமே பயம் இல்லைன்னா we have to bring in order in the system. நான் அடிக்கடி சொல்லுவதுண்டு, அம்மா கெஞ்சுவாங்க பையன்ட, டேய் ஹெல்மெட் போட்டு போடாப்பா, நிறைய பேப்பர்லாம் நிறைய வருதுடா அப்படின்பாங்க. ஆ போவான். அங்கே ஒரு இடத்துல போலீஸ் பிடிக்குதுன்னு தெரிஞ்சால் போகிறோம், தேடி பிடிச்சி போட்டு போவான். ரொம்ப நாள் வரையில நம்ம நாட்டில் சீட் பெல்ட் போடலை, இப்போ பார்த்து பிடிக்கிறாங்க பாருங்க, டக்குன்னு போடுறாங்க. ஸ்பீடு எக்ஸஸாக ஓட்டுவாங்க. இப்போ அங்கங்கே ஒரு கேமரா போட்டுட்டாங்க, டக்குன்னு ஆட்டோமேட்டிக்காக நம்ம சார்ஜ் ஷீட் வந்துடுது, நம்ம அக்கௌண்ட்டு டெபிட் ஆகிடுது, ஃபைனு. ஸோ இதனை இதனால் இவன் முடிக்கும் என்று ஆய்ந்து அதனை அவன் கண் விடல். முதல்ல உட்காந்து பேசுங்க, ரெண்டு பேரையும் கூப்பிட்டு உட்காந்து பேசு. இதனால தான் வானமே எல்லை அறக்கட்டளையின் சார்பாக இந்த குடும்ப ஆலோசனை மையத்தை நாங்கள் நடத்துகிறோம். சின்ன விஷயங்கள் தான் இருக்கும், அது பூதாகரமாய் கடைசியில் வெடிச்சு இப்படி வந்து நிற்கும். A stitch in time saves nine என்று சொல்லுவார்கள். முளையிலேயே கிள்ளி எழுந்திடணும். There is nothing which cannot be solved. அவங்களோட உட்காந்து பேசணும். அப்படி முடியலையா, யார் அந்த மேரேஜை நடத்தி வச்சாங்களோ அவங்க மூலமாக கூப்பிட்டு பேசணும். இன்றைக்கி மேரேஜை சேர்த்து வைக்கிறது நிறைய கம்பெனிகள்லாம் வந்தாச்சு. இந்த இதில் ரிஜிஸ்டர் பண்ணுங்க, அந்த ரிஜிஸ்டர் பண்ணுங்க, பெரிய பெரிய விழாக்கள்லாம் வருது. அதுக்கப்புறம் அந்த விழாக்கள்லையே அவங்களுடைய மன வாழ்க்கை நிர்ணயமாக போது அந்த விழாக்களில் ஒரு நல்ல தம்பதிகள் ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சிப்பாங்க, மேரேஜ் பண்ணிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கும். So you have to get the help of elders, people in the society, counsellors. இதெல்லாம் ஒன்றுமே இல்லையா, அட்வொகேட், லாயர்ஸ், அவங்க சொல்லுவாங்க என்ன செய்யணும்னுட்டு. Make use of the police station, seek justice in a court of law.
Let's not go by the limiting belief. ஐயோ கோர்ட் போனோமா, ஐயோ போலீஸ் ஸ்டேஷன் போனோமா, நான் ஏற்கனவே ஒரு எபிசோட் போட்டேன். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்று ஆய்ந்து அதனை அவன் கண் விடல். சில விஷயங்களை நம்ம சீரியஸாக எடுத்துக்கணுங்க. ஏன்னா நான் அடிக்கடி ஒன்று சொல்லுவேன், குட்ட குட்ட குனிஞ்சிக்கிட்டே இருந்தால் குனிய குனிய குட்டிக்கிட்டே இருப்பாங்க. இதானா ஒரு இடத்துல we have to give voice for our right. We should not become a too submissive society. We don't want to be an aggressive society. At the same time, we should stand up for our right. அதனால தான் சட்டங்கள் இருக்குது, அதனால தான் நீதிமன்றங்கள் இருக்குது, அதனால தான் வழக்கறிஞர்கள் இருக்காங்க, அதற்காகத்தான் போலீஸ் ஸ்டேஷன் இருக்கிறது. Let us trust the courts, let us trust the police, and let us trust the legal rendering system and make use of it. இந்த பதிவு உங்கள் மற்ற நண்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னா இப்போவே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கல்வி பற்றியோ உங்கள் உரிமை பற்றியோ சட்டம் பற்றியோ உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா மேலே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் போகுது, அதுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதை பற்றி வீடியோவை அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.